SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் தனுசு ராசிக்கான வார பலன் பார்க்கலாங்க. தனுசு ராசி தனுசு ராசி வந்து எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிதான், எடுத்தோம் அப்படின்னா அந்த வேலையை முடிக்கிற வரைக்குமே அதிலே முழு கவனமாக இருப்பாங்க, முழு தீவிரமாக இருப்பாங்க. அந்த வேலையை சக்ஸஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வேற வேலை எதாக இருந்தாலும் சரி, வேற வேலையே கிடையாது, இதுதான் வந்து ஒரே வேலை அப்படிங்கிற மாதிரி அந்த தனுசு வந்து இருக்கும். தனுசுன்னா வந்து வில்லம்பு தான் இல்லையா? ஒரு அம்மை வந்து எய்ம் பண்ணி வந்து ஒரு இடத்துல விடுறோம் விடுறோம் அப்படின்னா அது மேலேயே முழு கவனமும் இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் தனுசு ராசிக்காரங்க ஒரு வேலையை முடிக்கணும்னா அந்த வேலை முடிக்கிற வரைக்குமே வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இந்த வார ஆரம்பத்தில் தனுசு ராசிக்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனுசு ராசிக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் அதிபதி வந்து அவர் தான். இந்த வார ஆரம்பத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு குரு பகவான். ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசிக்கு ஆறாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி சூரியன். இவங்க ரெண்டு பேருமே ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மிக மிக சிறப்பு. சூரியன் சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசியில பதியுது. சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியும் வந்து அவர் தான். அப்போ ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்க, நகை கடை வச்சிருக்கிறவங்க, ஃபேன்சி கடை ஃபேன்சி ஸ்டோர்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்னொரு கடை போடலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா வரைக்கும் வருவீங்க. நண்பர்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசு சம்பந்தமான வேலைகள் வந்து எக்ஸாம் எழுதுறவங்க இந்த டயத்துல கன்ஃபார்மா பாஸ் ஆயிடுவீங்க. அரசு வேலைகள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நிச்சயமா கன்ஃபார்மா கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பாக்யாதிபதியே வந்து யார் அப்படின்னா சூரிய பகவான் தான். அரசாங்கம் வந்து உங்களுக்கு பக்கபலமா இருந்து எல்லா விஷயமும் செஞ்சு கொடுக்குங்க. ஒரு அரசாங்கமே பக்கத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பக்கபலமா இருந்து நல்ல வேலைகள் நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. இளைய சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில் பண்ணவங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் வந்து உங்களுடைய பிசினஸை வந்து உங்களுடைய பிசினஸை தேடி வரும். அதன் மூலமா லாபங்கள், அதன் மூலமா முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும். பொதுமக்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா பொதுமக்கள் வந்து நீங்க வச்சிருக்க நம்ம கடைகளில் கூடும்போது வந்து அவங்க மூலமா தான் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஏழாம் இடத்திற்கும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திற்குமே அதிபதி யார் அப்படின்னா வந்து புதன் பகவான் தான். அப்போ எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால தொழில சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கணக்கு வழக்குகள் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க.
ஓகேங்களா? கணக்கு வழக்குல கவனமா இருந்துங்க. அதனால தான் இந்த டாக்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், டாக்ஸ் வில்லங்கங்கள் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தனுசு ராசிக்காரங்க நல்ல பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, பெரிய லெவலில் வந்து ஒரு தொழில் பண்ற, பெரிய லெவலில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்றவங்க எல்லாருமே கணக்கு வழக்குகள் வந்து ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. கணக்கு சரியில்லை என்றால் அதுதான் வழக்கு. ஓகேங்களா? அதனால இதை கவனமா வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க வந்து எப்பயுமே எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். இருந்தாலும் சில நேரத்துல நமக்கு பிரச்சனை வரும்போது நம்முடைய புத்தியை வந்து அது மாதிரி செயல்பட்டுருங்க. அதனால இந்த டயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ராசி அதிபதி ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. பேச்சுல தன்மை வெளிப்படும். வருமானத்தின், அதாவது வருமானத்தை நோக்கி தான் உங்களுடைய பேச்சு இருக்கும். ஆசிரியர்களை வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளை வேலை பார்க்குறவங்க, அப்புறம் வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டயத்துல பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதன் மூலமா நல்ல நல்ல பெயரும் புகழும் உயருங்க. பெயரும் புகழும் உயரும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ராசிக்கு மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே நடக்கும். வயசானவங்களுக்கு உங்களால முடிஞ்ச விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுங்க. இது வந்து இது தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். வயசானவங்க ஏதாவது ஏதாவது ஒரு உணவு, ஏதாவது ஒரு சாப்பாடு ஏதாவது கேட்டாங்கன்னா, ஐயா ஐயா ஒரு டீ ஒன்று வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடே வாங்கி கொடுங்க. சாப்பாடோட வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசிக்காரங்க இந்த வாரத்துல சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு வழி இந்த ரெண்டு வழிபாடு வந்து நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்றது இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா பார்த்து, கவனமா நிதானமா பார்த்து பண்ணுங்க. அவசரப்பட்டு வந்து ஒரு அமௌண்ட் வந்து பண்ணீங்க, அவசரப்பட்டு பண்ணோம்னா அதன் மூலமா இழப்பீடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணைவியின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தனுசு ராசிக்கு உங்களுடைய தந்தையின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா சூரியன் தான் வந்து பாக்யாதிபதி. அப்போ தந்தையின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த வாரத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. இதன் மூலமா, இந்த வழிபாட்டின் மூலமா குடும்பத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில லாபங்கள் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனசு சந்தோஷமா எல்லா வேலைகளும் எல்லா சிறப்பா பண்ணுவீங்க. எல்லாமே ரொம்ப சிறப்பா பண்ணுவீங்க. இதுவரைக்கும் தனுசு ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்செறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.